எதிர்நீச்சல் சீரியல் ரொம்ப சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு. அந்த சீரியல்ல போலீஸ் உள்ள அறிவுக்கரசை கைது பண்றதுக்காக வராங்க. போட்டோகிராஃபர் அவங்க அப்படி பண்ணிட்டாங்கன்றதுக்காக கைது பண்ண போறதா அப்போ அறிவுக்கரசி வந்து ஒரு தகராறே பண்றாங்க. அதெல்லாம் நான் பண்ணவே இல்லை அப்படின்னா உடனே அந்த போட்டோகிராஃபரோட நண்பன் வந்து வீடியோ ஆதாரத்தையே காமிச்சிடறாரு. அதை நான் கண்ணால பார்த்தேன், இவங்க அந்த ஒரு ஒரு வயித்துல வந்து குத்துனாங்க, அதுக்கான ஆதாரம் எல்லாம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்த உடனே அதை பார்த்துட்டு கூட அறிவுக்கரசி என்ன சொல்றாரு அப்படின்றா, அம்மா ஆதாரமே இருக்கும்போது நீ இல்லைன்னு சொன்னா எப்படி, ஒழுங்கா வண்டியில ஏறணும்னு அப்ப சொல்றாங்க. நான் குணசேகரன் கிட்ட தனியா பேசணும்னு சொல்லிட்டு தனியா போய் பேசிட்டு அதுல வந்து ஈஸ்வரி அக்காவை நீங்க அடிச்சது இருந்தது, அதை வச்சு அவன் என்கிட்ட பணம் கேட்டான், அதனால நான் அவனை வந்து இந்த மாதிரி பட அப்படின்னு குணசேகரன் நைஸா அந்த ஆதாரத்தை வாங்கிடுறாரு. வாங்கிட்டு ஜன்னல் வழியா ஒருத்தங்கிட்ட தூக்கி போட்டுட்டு கல்யாணம் நல்லபடியா நடக்கணுமா, அதெல்லாம் நடக்கும் வா வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வராரு. கூட்டிட்டு வந்து இந்த முதல்ல இந்த பிள்ளைய கைது பண்ண, எந்த வீட்டுல கல்யாணம் நடக்காது, ஒண்ணும் நடக்காது, இந்த மாதிரியான கொலகாரியெல்லாம் எங்க வீட்டுல நாங்க இந்த பொண்ணை யாரும் தெரியாதுன்னொன்னே அறிவுக்கரசி அதிர்ச்சி ஆகி போய் சட்டையை பிடிச்சிட்டு அடிக்க ஆரம்பிச்சு சொல்றீங்க, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே கதிர் வழக்கம் போல யார் மேல கை வைக்கிறேன்னு கதிர் வந்து அடிக்க பாயிறாரு. அப்புறமா வந்து மாமா தயவு செய்து கல்யாணத்தை மட்டும் நடத்துங்க மாமா, நான் தான் அந்த மாதிரி பண்ணுவேன், என் தங்கச்சி ரொம்ப நல்லவ, சின்ன சின்னதா அவ மனசுல ஒரு ஆசையா கட்டி வச்சுட்டா, அதனால தயவு செய்து கல்யாணத்தை மட்டும் பண்ணுங்க மாமான்னு எல்லார் காலையும் விழுந்து கெஞ்சுறாங்க. அதை பாக்கிறதுக்கெல்லாம் உண்மையிலேயே கண்ணிலேயே தண்ணி வந்துருச்சு. ஏன்னா அறிவுக்கரசி ஒரு வெள்ளத்தனமா இருந்தாலும் அவங்க தங்கச்சி அன்புக்கரசி மேல அவங்க ரொம்ப பாசம் வச்சிருந்தாங்க. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தணுன்றதுல ரொம்ப அவங்க தீர்வமா இருந்தாங்க. அது அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் தர்ஷன் காலையும் விழுந்து கெஞ்சுறாங்க. அவன் வந்து சொல்றான், இந்த கல்யாணம் நடக்காது, நான் வந்து பார்கவியை தான் லவ் பண்ண, பார்கவியை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், மரியாதையா வெளியில போங்க அப்படின்னு சொல்றாங்க. போலீஸ் உடனே கைது பண்ணுங்க கைது பண்ணுங்கன்னு குணசேகரன் சொன்னோன்னே அதுக்குள்ள போனா எப்படி கல்யாணம் முடிஞ்ச பிறகு போட்டோம்னு சொல்லிட்டு ஜனனி ஒரு ட்விஸ்ட்டை வச்சு குணசேகரன்ட்ட தனியா பேசணும்னு சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு போயிட்டு அந்த போனை காட்டுறாங்க. போனை காட்டோம்னா மனுஷனுக்கு ஒண்ணுமே புரியல. அவ புரிஞ்சுக்கிட்டாரு, இதை நீங்க கல்யாணத்தை இப்ப பண்ணி வைக்கிறீங்களா இல்ல இதை நான் கமிஷனர் ஆபீஸ்ட கொடுக்கட்டா அப்படின்னு. அப்புறம் வெளியில வந்து கல்யாணத்தையும் பண்ணி வச்சிடறாரு. பண்ணி வச்சுட்டு உடஞ்சி போய் அப்படியே வீட்டுக்கு வராரு. வந்த உடனே ஞானம் வந்து ஐயோ இந்த மொத்த மொத்த குடும்பத்துல சேர்ந்த அந்த பெண்கள் எல்லாருமே சேர்ந்து எங்க அண்ணனை இப்படி பண்ணிட்டாங்களே, ஏற்கனவே செய்யாத ஒரு தப்புக்காக நான் ஜெயில போனேன், இப்ப எவளாவது வீட்டுல காலடி வைக்கட்டும் அவளுங்களை நான் வெட்டிடுறேன், வெட்டிட்டு நான் ஜெயிலுக்கு போறேன், இனிமே அம்மா உனக்கு மூணே மூணு பசங்க தான், வேற யாருமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத.